அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பித்ரு தோஷம்னு சொல்கிறாங்க. நான் முன்னவர்களை பார்த்துறதில்ல. எங்கள் பாட்டன் முப்பாட்டன் எங்கள் அப்பா அவங்க செஞ்ச பிள்ளைன்னா எனக்கு என்னன்னு தெரியாது.
சரி.
ஆனால் வந்து ஒவ்வொரு அமாவாசையும் வந்து தர்ப்பணம் கொடுக்க சொல்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு அமாவாசைன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் பதிவில் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் சொல்கிறீங்க பித்ரு சாபம் அப்படின்னு ஒன்று இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏன்னா நம்ம தாய் தகப்பனை மதிச்சாலே அதே போதும், இருக்கிற வாழ்கிற வரைக்கும் அவங்க வச்சு காப்பாற்றினா அது போதும், இறந்ததுக்கப்புறம் நம்ம செய்கிறது வந்து ஒரு புண்ணியம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
சரி.
ஆனால் சில பேர் சில பதிவு நான் பார்க்குறப்போ வந்து குறிப்பிட்ட ஒவ்வொரு அமாவாசையும் செய்ய முடியலக்கா மகாலய அமாவாசை, இப்போ கடந்த அமாவாசையில் வந்து நம்ம வந்து நம்ம முன்னோர்களுக்கு இறந்தவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அது கொடுக்காம போனாக்கா பித்திர தோசை வரும்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ உண்மை?
மலேசியாவிலேருந்து தானே வந்துக்கிறீங்க நீங்கள்?
ஆமாம்,
நான் இங்கே வந்து ஒரு லெட்டர் போட்டால் உங்கள் வீட்டுக்கு வந்துடுமா?
போஸ்டில் வரும்,
அதான் இந்த மாதிரி மலேசியான்னு போட்டால் உங்களுக்கு வந்து சேருமா?
வராது. குறிப்பிட்ட அந்த அட்ரஸ் பண்ண.
அட்ரஸ் எல்லாம் வேணும். இப்போ பித்ரு உங்க எங்கே அட்ரஸ் கொடுத்துக்குறாங்க? யார்கிட்ட கொடுத்துக்குறாங்க? நான் இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன், நான் ஒரு வருஷமாக சாப்பாடில் இருக்கிறேன், மாலி அமாவாசைக்கு மட்டும் எனக்கு சோறு போடுங்கன்னு கேட்டுன்னுக்குறாங்களே. பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிற செத்தா 16 நாள் அந்த ஆன்மாவாகப்பட்டது உடல் இல்லாத தவிக்கும். அந்த 16வது நாள் ஒரு உடலை எடுத்துக்கும், அது தனித்து இயங்க முடியாது. உடல் இல்லாத உயிர் வாழாது, உயிர் இல்லாத உடல் வாழாது. அப்போ அதை எடுத்துக்கும். எங்கேருந்து பித்ரு வரும்? இது தொழிலுக்காக பிழப்புக்காக எழுதி வச்ச விஷயம். ஆனால் அதை மனுஷன் பயத்தால் எடுத்துக்கும் திரியிறான். இப்போ நான் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை வளர்த்த அம்மா எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா யாருக்கும் பித்ரு தோஷம்லாம் பண்ணுறதில்லை. எனக்கும் எந்த பித்ருவும் இல்லை. இப்போ நல்லா இருக்கிறேன் நான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பண்ணியிருந்தேன்னா அது கெட்டு போயிருப்பேன் பொழுது. பண்ணாதால நான் நல்லா இருக்கிறேன். ஏன்னா இது வந்து சில சமுதாயங்கள் வாழறதுக்காக அவங்களுக்கு தொழிலுக்காக வகுத்து வச்சுக்கினது. அதை இந்த பாமரை மக்கள் ஏமாந்து போய் பயத்தில் விழத்தால வர விளைவுகள் அது. எந்த தோஷமும் நீ செய்த பாவ புண்ணிய தோஷத்தை விட, உன் தாய் தகப்பன் செய்த பாவ புண்ணிய தோஷத்தை விட வேற தோஷம், செத்தவன் தோஷம் எவன் தோஷமும் இங்கே வராது, எவன் தோஷமும் இங்கே பாதிக்காது. இதெல்லாம் வந்து ஒரு ஏமாளித்தனம், அறியாமை.
நான் சம்பாதிக்கிறேன், நான் வாழறேன், என் தாய் உயிராக இருக்கிறான், என் தகப்பன் உயிராக இருக்கிறான், என் தாத்தா உயிராகிறான், என் பாட்டி உயிராகிறான், என்னால் முடிஞ்சதெல்லாம் நான் வாங்கி தரேன், வாங்கி கொடு. ஆனால் செத்துட்ட பிறகு செவுத்துல வச்சு அழுவாது. அந்த செவுத்துல வச்சு அழுவதால் செத்தவன் சாப்பிட போகிறதில்ல. பித்ரு தோஷத்துக்கு மாலி அமாவாசைக்கு சாப்பாடு போடுறேன், அமாவாசைக்கு போனவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டாங்கன்னா மறு அமாவாசையை கும்பிட மாட்டேன். நானே 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்து வடை பாயசம் செய்து போட்டால் அந்தாள் வந்து சுண்ணுட்டு போட்டான், எனக்கே இல்லை நீடுவேன். அதனால் இது எதுக்காக செய்யப்படுறதுன்னு தெரிஞ்சுக்கணுமே தவிர இதெல்லாம் செய்யறது சரின்னு சொல்ல மாட்டேன் நான். இது எதுக்காக செய்யப்படுது? இப்போ உங்கள் தாத்தா உனக்கு தெரியாது, உங்கள் ஆயா உனக்கு தெரியாது. அப்போ உங்கள் வீட்டில் உங்கள் தாத்தாக்கும் உங்கள் ஆயாக்கும் ஒரு தவசம் பண்ணுறாங்க. தேவசம் பண்ணும்போது அப்போ இது யாரும்மா, இது யாருக்கு என்ன பண்ணுறீங்க? அம்மா சொல்கிறாங்க இது தாண்டா உங்கள் தாத்தா, அப்பா சொல்கிறாரு இதுதாண்டா உங்கள் பாட்டி. இது தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்யப்படுற விஷயமே தவிர செத்தவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த வம்சாவழியில் வந்தவங்க மூதோதயங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக செய்யப்படுற பென்ஷன் இது. ஆனால் செத்தவன் சாபமோ செத்தவன் உனக்கு மோட்சமோ எதுவுமே கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் செத்த உடனே பிறந்து வளர்ந்துட்டான். அவனுக்கு நீ கொடுக்குற சாப்பாடு நான் போஸ்டரில் போகுமா? இது அறியாமை இல்லையா? காக்காக்கு எத்தனை போய் சோறு வைக்கிற ரெண்டு புலி வந்தா வைப்பியா? எங்கள் தாத்தா வர்றாரு, எங்கள் ஆயா வர்றாருன்ட்டு. எதால உனக்கு பாதிப்பு இல்லையோ அதை உனக்கு செய்துக்கிற. எதால நீ ஒரு நாளை வகுத்து அதுக்கு நல்லதெல்லாம் செய்து நம்ம சாப்பிடலாம்னு நினைக்கிற, அது யார் பேரையாவது வச்சு செய்து சாப்பிட்டுன்னுக்கிற. ஆனால் அது அவங்களுக்கு ஒரு பயனும் இல்லை, உனக்கு தான் அந்த பயன்.
இன்னொரு கடைசி ஒரு கேள்வி, புண்ணியஸ்தான இடத்துக்கு போகிறோம். இப்போ புண்ணியஸ்தான இடத்துக்கு புண்ணியஸ்தானம் வந்து சொல்கிறாங்க கேதார்நாத், முக்திநாத்.
அது என்ன புண்ணியஸ்தானம்?
சில நண்பர்கள் வந்து இந்த மாரி ஆலயத்துக்கு போயிருக்காங்க. அவங்க சொன்னாங்க என்கிட்ட, இதில் வந்து புண்ணியம் பண்ணவங்கலாம் வந்து அங்கே போய் பாதம் வைக்க முடியும், கைலாசத்துக்கு கால் வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் போவதுனால நான் பாவப்பட்ட உடம்பா?
அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது. போய் தப்பிச்சு வந்தீங்கன்னா வீடு வந்து சேருவ, தப்பிக்காத அங்கேயே போனீங்கன்னா சொர்க்கத்துக்கு போவ, அவ்வளோதான் வித்தியாசம். போய் எத்தனை பேர் போயிட்டான். போன ட்ரிப்பு போனால் லட்சக்கணக்கில் போய் மழையில் மாட்டிக்கணும். இப்போ தெரியுமா, வெள்ளத்தில் லட்சன்னு போயிட்டான். அப்போல்லாம் பாவம் பண்ணுவோன்னா புண்ணியம் பண்ணுவோன்னா? இது மக்களுடைய மனசை ஏமாத்துற விஷயம். இது ஒரு இடம் போய் பார்க்கறதுக்கு வசதி தான் வேணும். இதில் பாவ புண்ணியம் வராதுங்க. துட்டு இருந்ததுன்னா எங்கே ஒன்றா கேதார்நாத்து போகலாம், முக்தி நாத்து போகலாம், எல்லா நாத்துக்கும் போகலாம். ஆனால் துட்டு இல்லைன்னா நீ பக்கத்து வீட்டுக்கு கூட போக முடியாது. அதனால் பணம் தான் முக்கியம். இப்போ மலேசியாவிலேருந்து இங்கே வந்துக்கிறேன்னா பணம் இல்லை, மலேசியாவிலேருந்து ஃப்ளைட்டு ஒன்று சும்மா ஏற்றின்னு போவேன்னா பணம் தான் வேணும். இங்கே புண்ணியம் பாவம் எல்லாம் கிடையாது. எங்கே ஒன்றாலும் யார் ஒன்றாலும் போகலாம். இப்போ மிலிட்ரிக்காரன் ஊர்பட்ட மிலிட்ரிக்காரன் இமயமலையில் இருக்கிறான், அவன்லாம் புண்ணியம் பண்ணவனா? பனியில் மாட்டிக்கின்னு செத்து போகிறான், அவன்லாம் பாவம் பண்ணவனா? இந்த போய்கினே இருக்கிறான், கங்கையிலேருந்து ஒரு மலை சரி ஊந்து வண்டியோட போய் கங்கையில் ஊந்து போகுது, காப்பாற்ற முடியாது போகுது. அப்போ அவன் என்ன பாவம் பண்ணுவனா புண்ணியம் பண்ணுவனா?
அதனால இந்த மாதிரி கற்பனை வாழ்வு வாழாதீங்க, நிஜ வாழ்வு வாழுங்க. நீங்க இருக்கிறது நிஜம், கடவுள் இருக்கிறது நிஜம், இது ரெண்டு தான் நிஜம், மீதி எல்லாம் கற்பனை தான். அந்த கற்பனையை தூக்கி போட்டுட்டு நிஜத்துல வாழ கத்துக்குங்க.
அனைவருக்கும் பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம் சாமி.
எங்கேருந்து வரீங்க? யார்? உங்கள் பேர் என்ன?
என் பேர் முருகன், ஏ முருகன், தென்காசி மாவட்டம், சங்கரன்கோவில், அழகாபுரி ஜமீன் என் ஊர்.
ம். ம்.
இங்கே வராதுக்கு முன்னாடி பல துன்பங்கள் பல துயரங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ரொம்ப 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 சாகக்கூடிய நிலமை கூட எனக்குள்ள மாற்றங்கள் வந்திருக்கு. ஆனால் நான் அதை அடையலை. அப்புறம் எனக்குள்ளே ஒரு மனசு ஒரு கேள்வி, ஏதோ ஒரு ஒன்று இருக்குது, நம்ம கடவுள் நம்மளை வாழ வச்சுருக்கான் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலே நான் வாட்டில் இருந்தேன். சிறுநீர் கல்லடைப்புனால 3 தடவை ஆப்ரேஷன் பண்ணி வந்தப்போ பயங்கர கஷ்டம். எனக்கு 3 பிள்ளைங்க, 3 பிள்ளைங்க நல்லா டிகிரியெல்லாம் முடிச்சிட்டாங்க. அப்புறம் தான் அந்த யூடியூப்பில் போயில ஐயா வீடியோ ஒன்று ஒன்றா பார்த்து தான் அதில் எனக்கு கொஞ்சம் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் பயங்கரமாக வந்தது. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன்.
ம்.
ஆசிரமம் ஒரு ஒரு நம்பரை ஃபோன் பண்ணி தருமபுரியில் கோயில் ஐயாவுக்காக கேட்டிருக்காரு, அவர் நம்பர் கிடச்சி அதுக்கப்புறம் அதை பேசி அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் பட்ட துன்பத்துக்கெல்லாம் இதுதான் அங்கே வந்து உட்கார்றதுக்கு தான் நமக்கு ஐயா அவ்வளோ துன்பம் கொடுத்துருக்காரா அப்படிங்கிற ஒரு துணிச்சலும் தைரியமும் எனக்குள்ளே நிறைய வந்துருச்சு. இனி அதிலேருந்து ரொம்ப விடுபட்டுட்டேன். எனக்கு ஐயா கிட்ட வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கேன் நான். அதேமாரி இன்னொன்று, இங்கே இருக்கிற கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் நம்ம ஐயாவுக்கு மட்டும்தான் இங்கே இருக்குது, வேறு யாருக்கும் இங்கே பவர் யாருக்கும் கிடையாது. அதை சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆசை. வேற இங்கே யாருக்கும் அந்த பதிலும் இங்கே யாருக்கும் கிடையவே கிடையாது. தியாக ஐயாவை தவிர வேறு யாருக்கும் அந்த இது வரவும் வராது. ஆத்மா வணக்கம்.
ஆத்மானசாமி.
ஆத்மானந்த சாமி.
நான் ஆரணிலேருந்து வரேன்.
ம்.
என் பேர் முனுசாமி.
ம்.
அதான் நீங்களே சொல்லிட்டுங்க.
ம்.
நான் கேள்வி ஒன்று கேட்கணும்.
கேளு சாமி, தெரிஞ்சா
அது சாதாரணமாக இருக்கும், ஆனால் பெரிய கேள்வி அது. ஒரு மனுஷன் எப்படி சாப்பிடணும்?
எப்படி
சாப்பிடணும்?
பட்டினத்தார் ஒரு இடத்துல சொல்கிறாரு, நாய் போல் உழன்று நரி போல் திரிந்து பேய் போல் திரிந்து. நான் எப்படி இருக்கணும்பா? பசி ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சதுன்னா நாய் சாப்பிட்டு இன்னொரு வீட்டு வேலைக்கு போய் சாப்பிட போகுமா? சாப்பிட போகுமா சாமி? அன்னைக்கு தீனி கிடச்சிச்சின்னு அப்படின்னு போய் ஓரமாக போய் பார்த்துக்கோ. அதை போல் உன்னோட பசியை அடக்கிறதுக்கு சாப்பாடு கிடச்சிட்டா சாப்பிட்டுட்டு நீ அடுத்த வேலைக்கு போகணும். ஆஹா, மகாராஜா மாதிரி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு தட்டில் விதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போகணும்னு ஆசைப்பட்டா நோய் நொடி வரும். அப்போ யாரை மாதிரி சாப்பிட்ணும்? ஒரு பிச்சைக்காரன் எப்படி சாப்பிடணும் அந்த மாதிரி சாப்பிட்ணும். சாப்பாடு விஷயத்தில் எது கிடைக்குதோ அதை சாப்பிட்ணும். குறைஞ்ச அளவில் தான் கிடைக்கும். பிச்சைக்காரனை தட்டு தட்டாக கூட போகிறாங்க. அப்போது எப்படிப்பா சாப்பிட்ணும்? உன் புத்தியை மழுங்க அடிக்காத அளவு சாப்பிடணும்.
எப்பவுமே வயிற்றுல ஒரு தீ எரியிற அளவுக்கு சாப்பிடணும். அந்த தீயை அணைச்சிடாத அளவுக்கு சாப்பிடணும். புரியுதுங்களா? அதனால தான் சாப்பிடக்கூடிய சாப்பாடு இது கால் பங்கு, தண்ணி கால் பங்கு, காற்றுக்கும் ஒரு கால் பங்கு விடணும்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? ஆகாரன்றது அரை வயிறு தான் இருக்கணும், தண்ணின்றது கால் பங்கு தான் இருக்கணும். மிச்சம் இருக்கிற கால் பகுதி எது? காற்று சுவாசம் சீராக போகிற அளவுக்கு அங்கே இடம் இருக்கணும்.
காற்று
அப்போ சாப்பாடு எப்படி இருக்கணும் சாமி?
அரை வயிறு சாப்பிடணும்.
அதுதான். அதனால தான் என்ன சொன்னார் பட்டினத்தார்.
ஆனால் நிறைய பேர் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றாங்க சாமி.
ஆமாம்
அது செல்லு பார்த்து நேரம் சாப்பிட்றாங்க.
ஆமாம்
நம்மளுக்கு கஷ்டமாக அது ரொம்ப. செல்லு வந்து பார்த்துன்னு அது சாப்பாடு ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்றாங்க.
ஆ
ஐயா சொல்லுவார் சாப்பாடு தான் கடவுள்னு. ஆனால் அந்த சாப்பாடை கண்டுக்கவே மாட்றாங்க. ஒரு தவளை தூக்கி போட்டால் கூட சாப்பிட்றாங்க. உண்மையாக பொய்யா சாமி? நிறைய பேர் செல்லு பார்த்துன்னு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அந்த ஆமாம் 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 அந்த மாதிரி சாப்பிட்டா
ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அது கும்பிட்டு சாப்பிட்றாங்க நிறைய பேர். அவன் வந்து அந்த சாப்பாடை பார்க்கவே மாட்றான். செல்லு மட்டும்தான் பார்த்துன்னா அதை சாப்பிட்றாங்க நிறைய பேர். அதனால தான் இந்த கேள்வி கேட்டேன் சாமி.
நல்ல சாமி, இது ஒரே நல்ல கேள்வி. ஒரு மனுஷனுக்கு இறைவன் வந்து ரெண்டு விதமான கணக்கு வச்சுருக்கான். ஒன்று மூச்சு கணக்கு, ஒன்று சாப்பாடு கணக்கு. எப்போ உன் வாழ்நாளில் உனக்கு இத்தனை கோடி மூச்சு தான் உன்னால் சுவாசிக்க முடியும், அதை இருந்தால் குத்துட்டேன், உன் வாழ்நாளுக்குள்ளே இந்த சுவாசம் பண்ணிக்கப்பான்னு குத்துட்டான். இன்னொன்று நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி தான், ஒரு ஒரு அரிசியிலையும் உன் பேர் எழுதியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் வயிற்றுக்குள்ளே இவ்வளோ அரிசி தான் போகும்னு இறைவன் ஏற்கனவே தீர்மானிச்சுட்டான். இப்போ நீ அதை, உனக்கு சாப்பாடு போடுறாங்க, அதை பார்த்துக்கின்னு அதை ரசிச்சுக்கின்னு நீ சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டோட அளவு குறையும். நீ எதையுமே பார்க்காம கண்ணை மூடிக்கின்னு எதையோ ஒன்று பார்த்து ஏற்று ஏற்று போட்டேன்னா அளவு தெரியாமல் நீ சாப்பிட்டேன்னா உன் ஆயில் எங்கே குறையுது? உனக்கு ஏற்கனவே எடுத்து வச்சிட்டான், இத்தனை கோடி சாப்பாடு தான் உன் அரிசி தான் உன் வயிற்றுக்குள்ளே போகணும்னு எடுத்து வச்சிட்டான். நீ அதை பார்க்காம அதை ரசிக்காம உன் கண்ணை மூடி சாப்பிட்டு சாப்பிட்டு காலி பண்ணிட்டேன்னா கடைசியில் என்ன ஆகும்? சுகர் வந்துடும், படுத்த படுக்கை ஆகிடும். இப்போ உனக்கு சாப்பாடே இல்லாத ஒரு நோய் நொடியோட நீ போவ. அப்படி போனால் என்ன ஆகும்? சாப்பாட்டுக்கு பதில் டாக்டர் என்ன பண்ணுவார்? ட்ரிப்ஸு மட்டும்தான் ஏற்றுவார். ஏன்னா ஏற்கனவே இறைவன் கொடுத்ததை நீ செலவு பண்ணிட்ட.
ஆமாம்
செலவு பண்ணதுனால இருக்கக்கூடிய வாழ்நாள உன்னால் அதை அனுபவிச்சு சாப்பிட முடியாது.
ஆமாம், நிறைய பேர் சுகர் வர்றது அதனால தான்.
அதுதான்.
வயிறு ஃபுல்லாக.